Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் கூட நாம் பவுல் கொரிந்தியருக்கு எழுதினதான முதலாம் நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். பவுல் கொரிந்தியருக்கு இந்த முதலாம் நிருபத்தை கொரிந்து சபையில் உள்ள விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். அதிலே முக்கியமாக அந்த கொரிந்து சபையிலே அநேக பிரிவினைகள், குழப்பங்கள், உபதேச கேள்விகள் காணப்பட்டது. அவற்றையெல்லாம் சரி செய்யும்படியாக பவுல் இந்த நிருபத்தை எழுதுகிறதாக நாம் பார்க்கிறோம். பவுல் கிட்டத்தட்ட 18 மாதங்கள் அவர் கொரிந்து சபையிலே நேரம் செலவழித்தார் என்பதாக வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதனாலே அவர் அந்த கொரிந்து சபையை குறித்து நன்றாக அறிந்திருந்தார். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கும்படியாக, அவர்களுடைய காரியங்களை அட்ரஸ் பண்ணும்படியாக பவுல் இந்த நிருபத்தை எழுதுவதாக நாம் பார்க்கிறோம். முதல் அதிகாரத்தின் முதல் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பவுலும் சகோதரனாகிய சொஸ்தேனேயும் கொரிந்து பட்டணத்தில் உள்ளதான சபைக்கும் விசுவாசிகளுக்கும் எழுதுவதாக அவன் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். முதல் 4 வசனங்களிலே அவர்களுக்கு வாழ்த்துதல்களை தெரிவித்துவிட்டு, நீங்கள் கிறிஸ்துவை பற்றிய சாட்சியிலும் உபதேசத்திலும் அறிவிலும் தேறினவர்களாக சம்பூர்ணமுள்ளவர்களாக காணப்படுகிறீர்கள் என்பதற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். ஆனாலும் கூட நீங்கள் ஒரே காரியத்தை குறித்து பேச வேண்டும், பிரிவினை இல்லாதவர்களாக காணப்பட வேண்டும், ஏக யோசனை உடையவர்களாக சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்பதாக புத்தி சொல்லுகிறார். காரணம், குலோவேனியால் என்பவர்களுடைய வீட்டாரால் பவுலுக்கு அந்த சபைக்குள்ளே உள்ள சகோதரர்களுக்குள்ளே வாக்குவாதம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. சிலர் பவுலை சேர்ந்தவன் என்றும், சிலர் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், கேபாவை சேர்ந்தவன் என்றும், கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் தங்களுக்குள்ளாக ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பவுல் அவர்களை பார்த்து, பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலா உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்தான், அப்படி அல்லவே, கிறிஸ்து தானே உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார். அந்த கிறிஸ்து எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிறாரே, அதே போல நானும் கூட அந்த கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை அறிவிக்கவே அனுப்பப்பட்டேன் என்பதாக கூறுகிறான். மாத்திரமல்ல, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாக இருக்கிறது என்று சொல்லி பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாகவும் இருக்கிறார் என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாயிருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாயிருக்கிறது. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமென்று எண்ணப்பட்டவர்களையும் இல்லாதவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று பவுல் குறிப்பிடுகிறார். அதனால் மாம்சமான யாரும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டக்கூடாது. அவராலே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் உண்டாயிருக்கிறது என்பதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
இரண்டாம் அதிகாரத்தில் தொடர்ச்சியாக பவுல் சொல்லும் பொழுது, நான் உங்களிடத்திலே வந்த பொழுது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அறிவிக்கும்படி நான் உங்களிடத்திலே வந்தேன் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். அதனாலே உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படி என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனமுள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் கூறுகிறார். மாத்திரமல்ல, அதை உலக ஞானத்தினாலே பேச முடியாது, தேவ ஞானத்தினாலே கூற முடியும். காரணம், அவர்கள் இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் அதை அறிந்திருந்தார்கள் என்று சொன்னால் இயேசுவை சிலுவையிலே அறைந்திருக்க மாட்டார்களே என்று சொல்லிவிட்டு, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்திலே தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். இதனாலே ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய முடியாது, தேவனுடைய ஆவியை பெற்றவனே அதை அறிந்து கொள்ள முடியும் என்று பவுல் கூறுகிறார். உலக ஞானம் உள்ளவன் தேவனை குறித்ததான அறிவை பெற முடியாது. ஜென்ம சுபாவமான மனுஷன் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், அவன் தேவனுக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லிவிட்டு, கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்று பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்திற்குள்ளாக நாங்கள் போகும் பொழுது மறுபடியுமாக நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாக இருக்கிறது என்று பவுல் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் பலனில்லாதவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு போஜனம் கொடுக்காமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாக இருந்து பலனில்லாதவர்களாக காணப்படுகிறீர்கள். எப்படி என்றால், பொறாமை, வாக்குவாதம், பேதங்கள் உங்களுக்குள்ளாக காணப்படுகிறது. இது எல்லாம் மாம்சத்திற்குரியவர்கள் நடப்பிக்கிற காரியம் அல்லவா என்று சொல்லி பவுல் கூறிவிட்டு, மறுபடியுமாக அவர்களுக்குள்ளாக இருக்கிறதான ஒரு பிரிவினையை காண்பிக்கும்படியாக சிலர் பவுலை சேர்ந்தவன், சிலர் அப்பல்லோவை சேர்ந்தவன், சிலர் கர்த்தரை சேர்ந்தவன் என்பதாக உங்களுக்குள்ளாக கூறுகிறீர்களே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், ஆனாலும் விளைய செய்கிறவர் தேவன் என்பதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனாலே நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று பவுல் வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாயிருக்கிறார்கள். அவரவர் தம் தம் கூலிக்கு பாத்திரவான்களான வேலையை செய்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் தேவனுக்குள்ளாக உடன் வேலையாட்களாக இருக்கிறோம்.
நீங்கள் தேவனுடைய பந்தியும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள் என்று பவுல் கூறுகிறார். எனக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே புத்தியுள்ள சிற்பாசாரியரைப் போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதன் மேல் இன்னவிதமாக கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரம் கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் முடியாது என்று சொல்லி பவுல் கூறுகிறார். அதன் பிறகு பவுல், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்முடைய சரீரத்தை தேவனுடைய ஆலயத்திற்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக காக்கப்பட வேண்டும் என்பதாக பவுல் கூறுகிறார். ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று எச்சரிக்கும் பவுல், இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறது என்றும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. இப்படி இருக்க ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டானாக. எல்லாம் உங்களுடையதே. பவுலாகிலும் அப்போலோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் எல்லாம் உங்களுடையது. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர் என்பதாக பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரத்திலே இதனாலே கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்கிரக்காரன் என்றும் எந்த மனுஷனும் எங்களை குறித்து காண வேண்டும். அந்த கிறிஸ்துவுக்கு உக்கிரானக்காரனாக காணப்படுபவன் உண்மை உள்ளவனாக காணப்பட வேண்டும் என்பது அவசியமாக இருக்கிறது. ஆனாலும் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரிப்பினாலேயாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியம். நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை என்பதாக பவுல் சொல்லுகிறார். என்னிடம் குற்றமில்லை, ஆனாலும் நான் என்னை நீதிமானாக கூறுவதில்லை. நியாயம் விசாரிப்பவர் கர்த்தர்தான். கர்த்தர் வருவனவும் நீங்கள் காலத்திற்கு முன்பே யாதொன்றையும் குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வரும்பொழுது வெளியரங்கமாக்குவார். இருதயத்தின் யோசனைகளை வெளிப்படுத்துவார். அவனவனுக்குரிய புகழ்ச்சி அந்த நாளிலே தேவனாலே உண்டாகும் என்று சொல்லி பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு பவுல் தன்னை அவர்களுக்கு முன்பாக வெறுமையாக்கி, நான் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் புத்திசாலிகள், நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள், நாங்கள் கனவீனர், நீங்கள் கனவான்கள் என்று சொல்லி, இந்நேரம் வரைக்கும் பசி உள்ளவர்களும் தாகமுள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமாக காணப்படுகிறோம். எங்கள் கைகளாலே வேலை செய்கிறோம், பாடுபடுகிறோம், வையப்படுகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், துன்பத்தை எல்லாம் சகிக்கிறோம் என்று பவுல் தன்னை குறித்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
அப்படி கூறுகிற பவுல் அந்த ஜனங்களை பார்த்து, உங்களை வெட்கப்படுத்தும்படியாக இதை சொல்லவில்லை, மாறாக நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் 10,000 உபாத்தியர்கள் உங்களுக்கு இருந்தாலும் தகப்பன்மார் அநேகர் உங்களுக்கு இல்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள் சுவிசேஷத்தால் நான் உங்களை பெற்றதினாலே நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். நானே ஒரு தகப்பனைப் போல உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்பதாக பவுல் கூறுகிறார். இதனாலே எனக்கு பிரியமான தீமோத்தேயுவை உங்களுக்கு அனுப்பினேன். நான் எங்கும் எந்த சபையிலும் போதித்து வருகிற பிரகாரமாக அவனும் கூட உங்களுக்கு போதித்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துவான். நான் உங்களிடத்தில் வருகிறதில்லை என்கிறதாக சிலர் இருமாப்படைந்திருக்கிறார்கள். ஆகிலும் கர்த்தருக்கு சித்தமானால் சீக்கிரமாக உங்களிடத்திலே வந்து இருமாப்படைந்தவர்களுடைய பேச்சை அல்ல, அவருடைய பலத்தையே அறிந்து கொள்வேன் என்பதாக அவன் கூறுகிறான். மாத்திரமல்ல, தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல பலத்திலே உண்டாயிருக்கிறது. அதனாலே உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பிரம்போடு வர வேண்டுமா, அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமா என்பதான ஒரு கேள்வியை எழுப்பி பவுல் இந்த 4ஆம் அதிகாரத்தை முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாசித்ததான பகுதிகள் இன்றைக்கு நமக்கும் ஏற்றதாக இருக்கிறது. இன்றைக்கு நமக்குள்ளாக பிரிவினைகள், நமக்குள்ளாக ஏற்றத்தாழ்வுகள், நமக்குள்ளாக வேற்று எண்ணங்கள் காணப்படுகிறது. ஆனால் சபைக்குள்ளாக கிறிஸ்துவின் சிந்தை மாத்திரம் காணப்பட வேண்டும் என்று பவுல் விரும்புகிறார். நம்முடைய ஞானமானது தேவனுக்கு முன்பாக பைத்தியமாக இருக்கிறதுனாலே தேவனுடைய ஞானத்தை நாம் விளங்க பண்ணும்படியாக காணப்பட வேண்டும் என்று பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு வேறொரு பகுதியை நாம் தியானிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.